தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 6:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நம்ம இந்த வீடியோவில் வரும் நாட்கள் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு காரணிகள் வந்து கடல் சார்ந்த அலைவுகள் எப்படி நிலவுகின்றது அப்படின்றத பற்றியும் நம்ம பார்த்துட்டு இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம வந்து இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. mjo ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குது, கெல்வின் வேவ்ஸ் இதற்கு எப்படி வந்து முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இதற்கு எந்த மாதிரியான ஒரு காரணிகள் ஏற்படுத்தப் போகிறது, புயல்கள் உருவாகும் என்று சிலர் குறிப்பிடுகின்றனர், அதெல்லாம் வந்து உருவாகுமா இல்லை அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்றைக்கு நம்ம எதிர்பார்த்த இடங்களில், அதாவது டெல்டாவின் தெற்கு புறமாக அதனை ஒட்டியுள்ள தெற்கு கடலோர பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு, அதன் உள் மாவட்டங்கள் சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதாவது தென் மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் அதிகபட்சமாக கிடைக்கப்பெற்ற தகவல் படி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதிகளில் 33 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதை விட அதிகமாக 37.4 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. ஆயங்குடி 30 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோவில் 10.4 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் திருவாடனை 33, ராமநாதபுரம் மாவட்டத்தின் தீர்த்த மண்டபம்.